Hello friends, welcome to my channel Happy Family Samayal. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, முருங்கைக்கீரை வச்சு பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஒரு பொடி போதுங்க. சாதம், இட்லி, தோசை, குழிப்பணியாரம் எல்லாத்துக்கும், அடை தோசை எல்லாத்துக்குமே சூட் ஆகும். இதுக்கு வந்து முருங்கைக்கீரையை பறித்து நல்லா ஒரு 2 நாள் நிழல்லையே காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம், நம்ம இட்லி பொடிக்கெலாம் வறுக்கிற மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் ஒரு கப்பு அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பையும் லோ ஃப்ளேம்லேயே நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இந்த பொடியிலையே ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கும் தாளித்து, நம்ம நார்மலாக லெமன் ரைஸுக்கு தாளிக்கிற மாதிரி தாளித்து சாதம் போட்டு கிளறிட்டு மேலே எவ்வளோ பொடி தேவையோ அந்த அளவுக்கு பொடி போட்டு சில கிளறி கொடுத்தீங்கன்னா முருங்கைக்கீரை சாதம் பொடியாகவும் செஞ்சு லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுக்கலாம். நல்லா கடலைப்பருப்பு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கோங்க. மிளகு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. ஜீரகம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஜீரகம் ஃபஸ்ட்லேயே சேர்க்கக்கூடாது, ஏன்னா ஜீரகம் சீக்கிரமாக வறுபட்டுரும். அதனால் ஃபஸ்ட்டு மிளகு சேர்த்து ஒரு கொஞ்சம் நேரம் வறுக்க விட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. மிளகு வறுபட ரொம்ப நேரம் ஆகும், ஜீரகம் டக்குன்னு வறுபட்டுரும். அதனால் மிளகை தனியாகவும் ஜீரகம் தனியாகவும் வறுத்தாலும் வறுத்துக்கோங்க. மிளகு ஜீரகம் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம எந்த கப்பில் பருப்பெல்லாம் அளந்தோமோ அதே கப்பில் 3 கப்பு அளவுக்கு முருங்கைக்கீரை சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரையும் லைட்டாக லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து கொடுத்துக்கோங்க. கீரையை வந்து கையில் எடுத்து நொறுக்கி பார்த்தீங்கன்னா பவுட்ரு மாதிரி நொறுங்கும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. ஏற்கனவே அது ட்ரையாக தான் இருக்கிறதுனால ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்ல. லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் வறுத்தாலே போதும். நீங்கள் கீரையை கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா அது பவுட்ரு மாதிரி உடையும். அந்த ஸ்டேஜில் கீரையை வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. பூண்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டையும் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு பூண்டை இடித்து வேணாலும் சேர்த்துக்கலாம், தோலோடு வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் அப்படியே தோல் நீக்கிட்டு தான் சேர்த்துருக்கேன், இடிக்காமல் தான் சேர்த்துருக்கேன். பூண்டை இடித்து சேர்த்திங்கனாலும் இன்னும் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். இதில் உப்பு வந்து இதிலையே வடை சட்டியிலேயே வறுத்து அரைச்சிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு அந்த ஈரப்பதம் எல்லாம் போயிட்டு ரொம்ப நாளைக்கு பொடி கெட்டு போகாமல் பூச்சி வராமல் நல்லாயிருக்கும். அதனால் உப்பையே சேர்த்து வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கீரை வந்து வறுபடணும். வறுபட்டதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பூண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து பூண்டும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்க வேணாம், அப்படியே ட்ரையாகவே வறுத்துக்கோங்க. நீங்கள் இடித்து சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம்.
பூண்டு சேர்த்துட்டு பூண்டு நல்லா வறுபட்டதுக்கப்புறம் எடுத்துட்டு காஞ்ச மிளகா ஒரு 20 மிளகா பக்கம் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த பொடி வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் சாப்பிட சாதத்துலலாம் போட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். நான் 20 மிளகா அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து இதிலையே ரோஸ்ட் பண்ணி எடுத்துருங்க. உப்பு அரைக்கும் போது சேர்க்க வேண்டாம், இப்போவே வறுத்து சேர்த்துக்கோங்க. நம்ம வறுத்த எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு ஃபஸ்ட்டு பருப்பு வகைகள் மிளகா இதை மட்டும் சேர்த்து நல்லா கொர கொரன்னு பவுட்ராக அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் மேலேயே முருங்கைக்கீரையையும் சேர்த்து நல்லா பொடியாக அரைச்சிங்கன்னா நம்மளோட முருங்கைக்கீரை பொடி ரெடி. Thanks for வாட்சிங். Subscribe my channel. Thank you..